மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராக்கும் மாறனுக்கும் கார்த்தி எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கண்மணி வந்து அரண்டு போயிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த டிரைவர் வந்து கார்த்திக்கிட்ட வந்து வசமாக வந்து சிக்கிறாங்க. மாறனும் கார்த்தியும் வந்து வேறு லெவலில் மாஸ் பண்ணுறாங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். மாமா பார்த்தீங்களா மாமா, இவர் காலையிலேயே வந்து ராகவன்ட்ட வந்து பணம் வேணும்னு சொல்லி கேட்டாப்புல, அதுவும் 5 லட்சம். இவர் சரி நம்ம குடும்பத்தில் வந்து ஏதோ கேட்குறாரு, நம்ம எந்த தகவலும் சொல்ல வேணாம், ஏற்கனவே வந்து எனக்கும் அவருக்கும் சண்டை சச்சரவுன்னு போயிட்டுருக்குன்னு தான் நான் வாயை திறக்காமல் இருந்தேன். இப்போ என்றானா அங்கேயும் காசு வாங்கிக்கிறாரு, இங்கேயும் வந்து இது மாதிரி துணியெல்லாம் வந்து நம்ம பேரை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்காரு, இதுதான் அவர் படித்தவரா அப்படின்னு சொன்னோன்னே வீராக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. கண்மணி வந்து வேணும்னே வந்து கார்த்தியை வந்து மாட்டி விட்டுருக்கா போல இருக்குது, இதை நான் எப்படி வந்து நிரூபித்து காட்டுவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அப்பா என்னப்பா நினைக்கிறீங்க, நான் உங்கள் புள்ளப்பா, உங்கள் வளர்ப்பு, பணம் காசுக்கெல்லாம் நான் ஆசைப்படுவேனாப்பா, நம்ம என்ன பணத்தையே பார்க்காதவங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இவங்க தான் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா என்ன வந்து சந்தேகப்படுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, கார்த்தி தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாத, நீ தானடா அந்த துணி கொடுத்த, அப்போ நான் துணி கொடுத்தது யாரு, உன்கிட்ட தான் அந்த பொறுப்பை வந்து கொடுத்தாங்க, இல்லை நீ தானப்பா பர்ச்சேஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க துணி சம்மந்தப்பட்டதெல்லாம், அப்போ நான் தப்பு எங்கே நடந்தாலும் உன்கிட்ட தானே கேட்க முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்பா இங்கே வேற ஏதோ தப்பு நடந்திருக்கு மாமா, பார்த்தீங்களா மாமா, நாங்களாம் பணத்தையே பார்க்காத மாதிரியும் இவர் தான் பணத்தை பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அண்ணி நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை, இங்கே வேற ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குப்பா, நான்லாம் அப்படியெல்லாம் செய்யவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, நிறுத்துறா, உன்கிட்ட போய் பொறுப்பெல்லாம் கொடுத்து நல்லபடியாக வந்து பேரு புகழ்லாம் வந்து சம்பாதிக்கிறது தாண்டா முக்கியம்னு சொல்லி கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும், நீ என்னடா பண்ணி வச்சிருக்க? மாமா நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க, ராகவன் இங்கே இருந்த வரைக்கும் பிரச்சனையே இல்லாமல் இருந்துச்சு. ராகவன் ஏதாவது உங்கள் பேரை வந்து எந்த அளவுக்கு காப்பாற்றிட்டு இருந்தாங்க, ஒரு வாரம் கூட ஆகலை கடைக்கு வந்து, இவரெல்லாம் நம்பி கடையெல்லாம் கொடுத்தீங்கன்னா என்ன ஆக போகுது, எனக்காடா பிஸ்னஸ் தெரியல, இனிமேட்டு பாரு ராமச்சந்திரன் வாயாலேயே வந்து நீ இனிமேட்டு இதுக்கு லாய்க்கே இல்லை அப்படின்னு சொல்ல வைக்கிறேன். டேய் என் மூஞ்சிலேயே முழிக்காதடா, இது மாதிரி யாருமே வந்து என்கிட்ட வந்து கேட்டதே இல்லை, பணம் வேணும்னா நான் கொடுத்துருப்பேனேடா, எதுக்குடா இப்படி நான் செஞ்சேன்? அப்பா வேற எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, அவசரப்படாதீங்கன்னு மாறன் வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் யாரும் எதுவும் பேசாதீங்க, அதுவும் இவனுக்காக. மாறன் தாண்டா பொறுப்பு இல்லாமல் இருக்கான்னு நினச்சேன், ஆனால் ஓ மேலேயும் ராகவன் மேலேயும் மிகப்பெரிய மதிப்பு மரியாதை, பொறுப்பான பையன் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது, அப்பா தயவு செஞ்சுப்பா இப்படியெல்லாம் பேசாதீங்க, என் மூஞ்சிலேயே முழிக்காதடா அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ தானே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, கூடிய சீக்கிரம் வந்து இவரை கடையை விட்டே துரத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க இனிமேட்டெல்லாம் வந்து கார்த்தியை கடையிலலாம் விட வேணாம். ஒரு வாட்டி தப்பு நடந்துருச்சு, அவர் கடையை அவரே பார்த்துக்கிட்டோம். என்ன பிரச்சனை வந்தாலும் அது அவங்க கடையோட போகும். இங்கே ராமச்சந்திரனுக்கே இது மாதிரி ஆயிடுச்சுங்க. நான் குடும்பத்தில் வந்து மூத்த மருமகளாக தான் இது மாதிரி பேசுகிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, அண்ணி ஓவராக பண்ணாதீங்க, கார்த்தி எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். டேய் என்னடா நடந்துச்சு? எனக்கு சத்தியமாக தெரியலடா. நல்ல துணி தாண்டா நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அப்பா பேரை எப்படிடா நானே வந்து மோசம் பண்ணுவேன்னு அவர் எப்படா நினைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது வீராவும் தனியாக வந்துடுறாங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, உங்கள் கூட யார் வந்தாங்க? ஏன் கூடயா இந்த டிரைவர் தான் வந்தாங்க. புரிஞ்சு போச்சு, நல்லா புரிஞ்சு போச்சு. அப்போனா அந்த டிரைவர் தான் ஏதோ சதி திட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் இந்த கடையில் சேர்ந்ததுலேருந்தே எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. ஒரு வேளை இது எல்லாம் அண்ணியோட வேலையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி மாறன் வந்து பேசிடுறாங்க. டேய் அவங்க ஏன்டா இது மாதிரிலாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து கார்த்தி வந்து கேட்குறாங்க. டேய் யாரையுமே இந்த காலத்தில் நம்ப முடியாதுடா. அவங்களுக்கு இவங்க தானே சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது யாரோட உதவியும் இல்லாமல் இது மாதிரி விஷயம்லாம் பண்ண வாய்ப்பே இல்லை. சரி அவனை போய் விசாரிப்போமா, நீ வா அப்படின்னு சொன்னோன்னே வீராவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. நிச்சயம் வந்து கார்த்தியை வந்து கடையை விட்டு துரத்தணும் தான் கண்மணியோட திட்டம் போல இருக்குது. அதை என்றைக்குமே வந்து நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து அப்படியே வந்து யோசனை வந்து கொடுக்குறாங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து முடிவெடுக்க முடியாது. நீங்கள் போய் கேட்டால் என்ன சொல்லுவான்? அடித்தே விசாரிக்கிறேன்னு வச்சுக்கிங்க, அவன் கண்டிப்பாக வந்து ஒத்துக்கவே மாட்டான். அவனை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி அவன் எங்கெங்கெல்லாம் போகிறாங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சி தான் மாமா கிட்ட சொல்லணும். அந்த துணி வந்து வாங்கின இடத்துக்கு வந்து போங்க, இது எப்படி மாறிச்சு அதை பற்றி யோசிங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாம் வீரா சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு கார்த்தி வந்து சொன்னோன்னே, துணி மாதிரி எந்தெந்த இடத்துல நான் துணி வாங்குவீங்க அப்படின்னு சொன்னோன்னே மாறனுக்கு வந்து எல்லா விஷயமும் தெரியுது போல இருக்குது. இந்த டிரைவர் வந்து இந்த மாதிரி வந்து ஏதாவது துணி வாங்கினாராங்கிற மாதிரி விசாரிக்கிறப்ப ஆமாப்பா வாங்கினாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. அப்போனா அவனுக்கு ஏது காசு முதல்ல இவ்வளவும் காசு கொடுத்து தான் வாங்கினாரா? ஆமாம் காசு கொடுத்து தான் வாங்கினாங்கன்னொன்னே டிரைவர் முன்னாடி வந்து மாதம் வந்து கடையில் வந்து நிற்கிறாங்க. வீரா, மாறன், கார்த்திலேருந்து எல்லாரும் கணத்துலேயே பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. எதுக்குடா அவனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க? தப்பு எங்கே நடந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சு ராகவா, தப்பு யார் மூலியமாக நடந்திருக்குன்னு கூட தெரியுது. இவன் தான் வந்து துணியை வந்து வாங்கியிருக்கான், சும்மா சொல்லாதன்னு சொல்லி ராகவன் பேசினோன்னே ஆதாரத்தை எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. இவங்க துணி வாங்கினது போனது வந்தது எல்லாத்தையும். இந்த விஷயத்தை வந்து அப்படியே விட்டுருவாங்கன்னு நினச்சா இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லி கண்மணி வந்து தூக்கி வாரி போட்டது அப்படியே ஆச்சரியமாக வந்து பார்க்குற மாதிரி காட்டுறாங்க.